நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் யுபிஎஸ்சி நேர்முகத் தேர்வுக்கான பயிற்சிக்கு ஊக்கத்தொகை விண்ணப்பங்கள் வரவேற்பு. நான் முதல்வன் போட்டித் தேர்வுகள் பிரிவின் வாயிலாக ரூ. ஐம்பதாயிரம் ஊக்கத்தொகையாக நேரடியாக மாணவர்கள் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தின் நான் முதல்வன் போட்டித் தேர்வுகள் பிரிவு சார்பாக சிறப்பு திட்ட இயக்குனர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாவது: நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் போட்டித் தேர்வு பிரிவானது துணை முதலமைச்சரால் ஏழு மூணு இரண்டாயிரத்தி மூன்று அன்று துவங்கி வைக்கப்பட்டது. அப்பிரிவானது தமிழ்நாட்டு இளைஞர்கள் மத்திய அரசு வேலைவாய்ப்புக்கான போட்டித் தேர்வுகளை எளிதாக அணுகும் வண்ணம் பல பயிற்சி திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுக்கான தமிழ்நாடு அரசின் பட்ஜெட் உரையில் மத்திய குடிமைப்பணி தேர்வுகளில் தமிழ்நாட்டிலிருந்து தேர்ச்சி பெற்றவர்களின் எண்ணிக்கையை உயர்த்திட ஒவ்வொரு ஆண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆயிரம் மாணவர்களுக்கு அவர்கள் முதல்நிலை தேர்வுகளுக்கு தயாராகும் வகையில் பத்து மாதங்களுக்கு மாதம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயும், முதல்நிலை தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாயும் ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது எனவும், இதைத் தொடர்ந்து முதன்மை தேர்வில் வெற்றி பெற்று நேர்முகத் தேர்வுக்கு தயாராகும் இளைஞர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டது. இத்திட்டம் பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் நடைமுறைப்படுத்தும் எனவும் அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான யுபிஎஸ்சி முதல்நிலைத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது மாணவர்களுக்கு முதன்மை தேர்வுக்கு பயிற்சி மேற்கொள்ள ஏதுவாக இருபத்தைந்தாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையாக வழங்கப்பட்டது. தற்போது யுபிஎஸ்சி குடிமைப் பணிகள் முதன்மை தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் நான் முதல்வன் யுபிஎஸ்சி குடிமைப் பணிகள் முதன்மை தேர்வுக்கான ஊக்கத்தொகை பெற்ற அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது பயனாளிகளில் நூற்றி ஐம்பத்தி ஐந்து பேர் முதன்மை தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இவர்களில் எண்பத்தேழு பேர் அகில இந்திய குடிமைப்பணி தேர்வு மையத்தில் பயிற்சி பெற்றவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் யுபிஎஸ்சி முதன்மை தேர்வில் தேர்ச்சி பெற்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஆர்வலர்களுக்கு நேர்முகத் தேர்வுக்கான பயிற்சி பெற தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தின் கீழ் இயங்கி வரும் நான் முதல்வன் போட்டித் தேர்வுகள் பிரிவின் வாயிலாக ஐம்பதாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையாக நேரடியாக மாணவர்கள் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஊக்கத்தொகை பெறுவதற்கு நடப்பாண்டில் யுபிஎஸ்சி குடிமைப் பணிகள் முதன்மை தேர்வில் தேர்ச்சி பெற்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த மாணவர்கள் நான் முதல்வன் dot T N dot government dot in என்ற இணையதளத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் அறிக்கையை படித்து பார்த்து பதிமூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை விண்ணப்பிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.